ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Narayaneeyam முப்பத்தி ஆறாவது தசகம், இது இரண்டாவது ஸ்லோகம். சத்யம் கர்த்தும் அத அர்ஜுனஸ்ய ச வரம் தத்சக்தி மாத்ரா நதம் பிரம்மத்வேஷி ததா அகிலம் நிருபகுலம் ஹந்தும் ச பூமேஹே பரம் சஞ்சாதோ ஜமதக்னிதः பிருகுகுலே த்வம் ரேணுகாயாம் ஹரே ராமோ நாம தத் ஆத்மஜேஷு அவரஜः பித்ரோः அதாஹ சம்மதம். சத்யம் கர்த்தும் அத அர்ஜுனஸ்ய ச வரம் தத்சக்தி மாத்ரா நதம் பிரம்மத்வேஷி ததா பிரம்மத்வேஷி ததா அகிலம் நிருபகுலம் ஹந்தும் ச பூமேஹே பரம் சஞ்சாதோ ஜமதக்னிதः பிருகுகுலே த்வம் ரேணுகாயாம் ஹரே ராமோ நாம தத் ஆத்மஜேஷு அவரஜः பித்ரோஹ அதாஹ சம்மதம். அத பிறகு அர்ஜுனஸ்ய வரம் கார்த்திவீ கார்த்தவீர்யாஜுனனுக்கு அளித்த வரத்தை சத்தியம் கர்த்தும் நிறைவேற்ற நீ எண்ணம் கொண்டாய். இது நாம் சேர்த்துக்கிறோம், எண்ணம் கொண்டாய். தத்து சக்தி மாத்திர நதம், இதை நம்மளாக அர்த்தம் பண்ணிக்கிறோம். ஆனால் அவனுடைய வீரத்திற்கு முன்னால் சற்று குறைபட்டது உன்னுடைய வீரம், உன்னுடைய ஸ்ட்ரென்த். நம்ம அது எழுதலை, அதான் உண்மையான அர்த்தம். அவனுடைய வீரத்திற்கு முன்னால் சற்று குறைபட்டது உன்னுடைய பலம். ததா அதனால் மேலும் பூமேகே பரம் பூமிக்கு சுமையாக இருக்கும் பிரம்மத்வேஷி பிரம்மத்தை இழிவுபடுத்தும் அகிலம் எல்லா நிருபகுலம் அரசகுலங்களையும் ஹந்தும் ச அழித்து கட்டவும் ஹரே பெருமானே பிருகுகுலே பிருகுகுலத்தில் ஜமதக்னிதா ஜமதக்னிக்கும் ரேணுகாயாம் ரேணுகாதேவிக்கும் ராமோ நாம ராமன் என்ற திருநாமத்துடன் தத்து ஆத்மஜேஷு அவரஜா பெற்றோர்களுக்கு கடைசி பிள்ளையாய், அவரஜான யங்கஸ்ட் அப்படின்னு அர்த்தம், பிள்ளை துவம் நீ சஞ்சாது அவதரித்தாய். பித்ரோகோ பெற்றோர்கள் சம்மதம் மிக மகிழ்ச்சி அதாக அடைந்தனர். இதான் அர்த்தம். இதில் ரெண்டு காரியம் இருக்குது. கார்த்திவீர்யாஜுனனுக்கு போன ஸ்லோகத்தில் பார்த்து நான் வந்து உன்னுடைய உன்னை வதம் செய்வேன், நானே வந்து உன்னை வதம் செய்வேன் ஒரு வரம் கொடுத்தார். அந்த வரத்தை நிறுத்தி பண்ணுற சரி பண்ணுறதுக்கு பூர்த்தி பண்ணுறதுக்கு இவற்றை பலம் குறைச்சலாக இருந்தது. அதனால் இப்போ புது அவதாரம் எடுக்க முடியாது ஆயிடுச்சு. இப்போ கார்த்தவீர்யார்ஜுனுடைய வரத்தை பூர்த்தி செய்யவும் அதுக்கப்புறம் இந்த பிரம்மத்தை இழிவுபடுத்துகின்ற அரச குலங்களை அழிக்கவும் ரெண்டு காரியத்துக்காக ராமனாக அவதரித்தார், பரசுராமனாக அவதரித்தார். ஜமதக்னிக்கும் ரேணுகாதேவிக்கும் அவர்களுடைய கடைசி பிள்ளையாக பெற்றோர்கள் அவர் இவர் வர இவர் இவர் வரவால் மகிழ்ச்சி உற்றினார் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தம். இப்போ இங்கிலீஷில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். You thought about fulfilling the boon given to Karthik Kaartaviryarjuna, but your strength fell short before his valor. அவர் ரொம்ப பலசாலி போல இருக்கு. Then you were born to Jamadagni and Renuka in the line of Bhrigus by the name Rama. You were the youngest among the Jamadagni's sons and gave thy parents, your parents, great joy. Your, your purpose to be born as Rama was also to kill the whole clan of kings who were very impious and were a burden on the earth. அர்த்தமாக நினைக்கிறேன். They were a burden to the earth and they were against the Brahm, Brahma, Brahmam, you can understand. They were impious practically. And you, to fulfill both these, to kill these uh, king lines, royal uh, families, and also to fulfill the boon given to the Kaartaviryarjuna, you, you were born as Parasurama, you can understand. Now let us see the sloka. It is like this. Satyam kartum ata arjunasya cha varam tat sakti matra natam brahmadveshi tada akilam nripakulam antum cha bhumehe bharam sanjato jamadagnitāh भृगुकुले त्वं रेणुकायां हरे रामो नाम तत् आत्मजेतु आत्मजेषु आत्मजेषु अवरजः पित्रोः अदा सम्मदम्. அந்த சக்தி மாத்ரா நதம், சக்தி இதனுடைய ஸ்ட்ரென்த்து நதம் கம்மியாக இருந்தது வீரியா கார்த்த வீரியார்ஜுனை கம்பேர் பண்ணுற போதும் புரிஞ்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகம்.